அதாவது த தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வந்து இந்த நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் பாஷா தலைமையில் ஒரு ஆணையம் அமைச்சிருக்கிறதுங்கிறத வரவேற்கிறது. ஏன்னா கடந்த காலத்தில் ஒரு பத்தாண்டு காலமாக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இதற்கான ஒரு சிறப்பு சட்டம் கோரிய போராட்டத்தை நாங்கள் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து சாதி ஆணவ படுகொலையே நடக்கலை அப்படிங்கிறதா சட்டமன்றத்தில் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தப்ப அறிவிச்சார். அதுக்கு பின்னாடி இப்போ திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்ததுக்கு பின்னாடி இருக்கிற சட்டங்களே போதுமானது, குற்றவியல் நடைமுறை திருத்த சட்டம், எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் இதுவே போதுமானது அப்படிங்கிறத தான் இப்போ இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சட்டம் இயற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நிச்சயமாக இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, இன்னும் பல்வேறு மனித உரிமை அமைப்புகள் இவங்க வந்து தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலைகள் அதிகரிக்கிறது, அதை எதிர்த்து ஏராளமான போராட்டங்கள் நடத்தி இந்த சிறப்பு சட்டம் வேணும் அப்படின்னு நடத்துகிற போராட்டங்களும் வந்து இந்த ஒரு ஆணையம் அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து இந்த காலத்தில் ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த ஆணையம் வந்து எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரியான கடந்த காலத்தில் களத்தில் இருந்த, இப்போ வந்து தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ரெண்டாயிரத்தி பதினேழுல நானூறு கிலோமீட்டர் சேலத்திலிருந்து சென்னை வரை நானூறு கிலோமீட்டர் நடைபயணம், சாதி ஆணவ படுகொலை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேணும் அப்படிங்கிற ஒற்றை கோரிக்கையை வச்சு ஒரு நானூறு கிலோமீட்டர் நடைபயணம் ஆயிரக்கணக்கான தோழர்கள் நடந்து வந்தோம். கிட்டத்தட்ட பாருங்க, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆச்சு, ஏழாண்டு காலத்து எட்டாண்டு காலம் ஆகுது. அதுக்கு முன்னாடி இருந்தே எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து இருக்குது. அப்புறம் இப்போ இந்த ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது எங்களை மாதிரியான பல்வேறு அமைப்புகள் ஏராளமான வழக்குகளை தலையீடு பண்ணியிருக்கோம். எங்களுடைய அனுபவங்கள், நாங்கள் ஏற்கனவே ஒரு இதற்கான ஆலோசனைகளை கொடுத்துருக்குறோம். சிறப்பு சட்டம் எப்படி தேவை, எதுக்காக தேவை அப்படிங்கிற ஆலோசனை எல்லாம் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தோழர் ஏ சவுந்தரராஜன் வந்து சட்டமன்றத்தில் சட்டமன்ற சிபிஎம் சட்டமன்ற குழு தலைவராக இருந்தபோது ஒரு தனிநபர் மசோதா ஒன்று கொடுத்துருக்கிறாரு. இந்த இதெல்லாம் இந்த மாதிரியான அமைப்புகளை எல்லாம் ஆலோசனை பண்ணி அவங்கள்ட்ட வந்து கருத்துக்களை கேட்டு இந்த ஆணையம் வந்து ஒரு எவ்வளவு விரைவாக இந்த சட்டத்தை இயற்ற முடியுமோ அவ்வளோ விரைவாக இந்த சட்டத்தை இயற்றணும் அப்படிங்கிறத தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கேட்டுக்கிறது. நிச்சயமா இந்த ஒரு ஆணையம் வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி கருது. ஆமாம், நான் அதாவது இப்போ ஆணையம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வந்து அது வந்து உருவாக்கப்படணும். அதாவது ஆணையம் அமைச்சிருக்கிறது எதுக்கு அப்படின்னா அது வந்து எல்லாருக்கிட்டையும் கருத்துக்கள் கேட்பதற்கு, சட்ட வல்லுநர்கள்ட்ட, அதே மாதிரி எங்களை மாதிரி கள செயல்பாட்டாளர்கள்கிட்ட, இந்த மாதிரி வந்து பலர்கிட்ட வந்து கருத்துக்கள் கேட்டு ஒரு கரு உருவாக்க கருத்து சட்டத்துக்கான கருவை உருவாக்குவதற்கான ஒரு இடமாக தான் நாங்கள் பார்க்குறோம். இன்னொன்று, நீங்கள் சொல்கிற மாதிரி பல்வேறு ஆணையங்கள் மாதிரி அது கிடப்பில் போடப்படுற ஆணையமாக நிச்சயமாக இருக்கக்கூடாது. எவ்வளோ சீக்கிரம் இந்த ஆணையம் வந்து எல்லார்ட்டையும் ஆலோசனையை கேட்டு அந்த சட்டத்தை உருவாக்குதோ அவ்வளோ சீக்கிரம் அந்த சட்டம் உருவாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்தாக இருக்குது.